உண்மையை சொல்ல போனா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டோர்னமெண்ட் நடக்குது, அது ஏஷியா கப் மாதிரி ஒரு டோர்னமெண்ட் நடக்குது. அதை பார்க்கவே பிடிக்கல. ஒரு மேட்ச் கூட நான் பார்க்கலடா, ஒரு மேட்ச் கூட பார்க்கல. அந்த லட்சணத்துல இருக்கு. இத்தனை வருஷமா கிரிக்கெட் பார்க்குறேன், ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா ஒரு எம்டி ஸ்டேடியத்தில் கிரிக்கெட் ஆடுறாங்க. இப்போ பாருங்க, நம்ம டிவியில பார்க்க தான் எரிச்சலாகுதுன்னா அங்கே ஸ்டாண்டில் போய் பார்க்கறதுக்கு எரிச்சலா இருக்கு. ஒன்று இவனுங்களுக்கு புரியுதா இல்லையானே தெரியல. ஒரு ஆறு டீம் மட்டும் மெயினான டீம் வச்சு விளாண்டா பரவாயில்ல, எட்டு டீம் எதுக்குடா டி? அதுக்கு ரிசல்ட் தெரிஞ்சு போயிருந்தா எப்படி இருந்தாலும் எட்டுல நாலு டீம் யார் உள்ள போவான்னு தெரியும். இந்தியா, ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இல்லைன்னா பாகிஸ்தான், இல்லைன்னா பாகிஸ்தான். அந்த லட்சணத்துல தான் யார் ஆடுறானுங்க. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லடா, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இந்தியா ஜெயிச்சிருச்சு ஃபர்ஸ்ட் மேட்ச். ஆனா பார்க்கணும்னு எனக்கு தோணவே இல்லடா, தோணவே இல்லை. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இந்திய ஸ்ரீலங்கா அடுத்த பட்சம் ஸ்ரீலங்கா நல்ல டீமா இருக்கு. அவனுங்களும் இந்தியா வந்து ஃபைனல் ஆடுவானுங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.